சிம்பிளாக டேஸ்ட்டாக kasi halwa எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு அரை venpoosaniக்காய் இருந்துச்சு அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக 15 நிமிஷத்தில் இந்த halwa பண்ணிடலாம். இதில் எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலருமே தேவைப்படாது. சுகருக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் கூட போட்டுக்கலாம். இதுக்கு முதல்ல சாஃப்ரான் குங்குமப்பூவை நல்லா கொதிக்கிற தண்ணியில் 5 நிமிஷம் ஊற வச்சிடலாம். இதுதான் கலரை கொடுக்கக்கூடியது. இதுக்கப்புறமா venpoosani, ஸோ அது வந்து ஒரு அரைக்காய் எடுத்துகிட்டு அதனோட சீட்ஸ், அதுக்கப்புறமா தோல் எல்லாமே நம்ம விதைகள் எல்லாமே நம்ம ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா இதை வந்து ரெண்டு விதமாக பண்ணலாம். ஒன்று பிளெண்டரில் போட்டுட்டு நீங்கள் சின்ன சின்னதாக சாப் பண்ணிக்கலாம், அதாவது கிரேட் பண்ண மாதிரி. இல்லைன்னா இது மாதிரி கிரேட்டர் இருந்ததுன்னா கூட நீங்கள் துருவி எடுத்துக்கலாம். இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டைம் எடுத்துக்காது. மீடியமாக இருக்கிறதுல நீங்கள் துருவிக்கலாம். நான் சொல்கிறது டைம் இல்லாதவங்களுக்கு நீங்கள் மிக்சியில் போட்டும் அரைச்சிக்கலாம். அதே சமயம் ரொம்ப ஃபைனாக அரைக்கக்கூடாது. இது வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ அதில் வந்து நீங்கள் துருவுனீங்கன்னா பெருசு பெருசாக வரும். halwa சாப்பிடும்போது நமக்கு அந்த கடிப்படும். ஸோ அதனால தான் நம்ம தின்னாக துருவிடுறோம். இப்போ இதில் தண்ணி இருக்கும், தண்ணியோடு போட்டும் பண்ணலாம். ஆனால் வந்து நான் தண்ணியை பிழிஞ்சிட்டு ஃபஸ்ட்டு அதை நெய்யில் வதக்க போகிறேன். அதுக்கப்புறமா அந்த தண்ணியவே நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த தண்ணியை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ண வேணாம், தண்ணியை வச்சுருங்க. இதெல்லாம் வணக்கினதுக்கப்புறமா இந்த ரிமைனிங் தண்ணியை நம்ம ஊற்ற போகிறோம். நெய் போட்டு முந்திரியை வறுத்துக்கலாம். இதில் முந்திரி, பாதாம், பிஸ்தா, திராட்சை எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ட்ரெடிஷ்னலாக வந்து முந்திரி மட்டும்தான் போட்டு பண்ணுவாங்க. அதை டைரெக்டாகவும் போட்டுடலாம், நெய்யில் வறுத்தும் போடலாம். இப்போது நம்ம அந்த துரி வச்சதை வந்து பேனில் போட்டுட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டு நல்லா வதக்கணும். தேவைப்பட்டதை இடையில கூட நீங்கள் நெய் போட்டுக்கலாம். நெய் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் 1/4 கப் நெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நெய்யில் பண்ணால் மட்டும்தான் நல்லாயிருக்கும். நெய் பிடிக்காதவங்க ஆயிலில் வந்து பண்ணலாம். இதை வந்து ஃப்ரை பண்ணலாம். ஆயில் அப்படின்னா ஃப்ளேவர் இல்லாத ஆயிலாக இருக்கணும். சன்ஃப்ளவர் ஆயில் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஸோ இது பச்சை வாசனை போயிட்டு ஒரு மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக வரும், கண்ணாடி மாதிரி வரும். அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அந்த குங்குமப்பூ கலவையை நம்ம ஊற்ற போகிறோம். இப்போது ரிமைனிங் இருக்கிற தண்ணி நம்ம ஸ்குவீஸ் பண்ணி பிழிஞ்சு எடுத்து வச்ச தண்ணியை ஊற்றிட்டு நல்லா வேக வைக்கணும். இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன குங்குமப்பூ இதுதான் சூப்பரான கலரை கொடுக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா kasi halwa எல்லோ கலரில் இருக்கும். ஒரு சில இடத்துல க்ரீன் இல்லை அப்படின்னா ஆரஞ்சு கலர் கூட யூஸ் பண்ணுறாங்க. ஸோ குங்குமப்பூ இல்லைன்னா கவலையே பட வேணாம். ஒன்று ப்ளைனாக பண்ணுங்கள், இல்லைன்னா எல்லோ ஃபுட் கலர் நீங்கள் ஆட் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு வந்து ஆல்டர்னேட்டிவ்க்காக நான் சொல்கிறேன்.
இது வந்து தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கிட்டு நல்லா திக்காக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சுகர் ஒரு 1/2 கப் சுகர். வெல்லம் பிடிக்கும்னு நினைக்கிறவங்க வெல்லத்தை துருவி போடலாம். ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் செய்யும்போது சுகர் போட்டு ஃபஸ்ட்டு செஞ்சு பாருங்கள். ஸோ அதில் தான் ஒரிஜினல் டேஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஹெல்த்தியாக வெல்லம் எல்லாமே ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா குக் ஆகி தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆகி அதுக்கப்புறம் சுகரில் இருக்கிற அந்த சிரப்பையும் வந்து நல்லா வந்து அப்சர்வ் பண்ணிக்கிச்சு. இப்போது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு ஜென்டலாக மிக்ஸ் பண்ணுங்கள். இதெல்லாமே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே பண்ணலாம். ஏன்னா நம்ம நெய் போட்டிருக்கிறதுனால கீழெல்லாம் அடி பிடிக்காது. நான் சொன்ன மாதிரி 15 நிமிஷம் தான் செய்கிறதுக்கு. ஒரு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது உங்களுக்கு. ஃபைனலாக ஏலக்காய் பொடி ஃப்ளேவருக்காக, அதுக்கப்புறம் முந்திரி. ஸோ அவ்வளோதான். இது வந்து தீபாவளி, பொங்கல், சங்கராந்தி எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே நீங்கள் பண்ணலாம். இதே மாதிரி நிறைய ரெசிபீஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 2000 ரெசிபீஸ் இருக்குது. எல்லாம் சிம்பிளான ரெசிபீஸ் தான். நீங்கள் ஸ்பூனில் எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். அதான் வந்து halwa பதம். ஸோ அது எல்லாத்துக்குமே தெரியும். நான் பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன். இது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட் ஸ்டார்ட்ங்கிற வெப்சைட்டையும் 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். 8000 ரெசிபீஸ் ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.